Hi friends, welcome to Esanya vlog. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஏன் பவி பைலட் ஹோட்டலை விட்டு நின்றுட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் தெரிஞ்சு கேட்குறீங்களா, இல்லை என்கிட்ட போட்டு வாங்கணும்னு கேட்குறீங்களா, என்னன்னு தெரில. எனக்கு தெரில. கமெண்ட்லேயும் கேட்குறீங்க. நானும் அந்த கமெண்ட்டை டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி விடுறேன். ஆனாலும் வருது. ஏன், எதுக்கு, தெரிஞ்சுதான் என்கிட்ட கேட்குறீங்களோ அப்படின்னு தெரில. ரீசன் என்னன்னா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஹோட்டல் ஓப்பன் பண்ணும்போது யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. யாரெல்லாம் வீடியோ பார்த்தீங்கன்னு தெரில, யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தாங்க நான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணினேன். மெசேஜ் பண்ண அன்னைக்கு அந்த அண்ணன் ரிப்ளை பண்ணிட்டாங்க. ரிப்ளை பண்ணி கேட்டாங்க, பண்ணுவாங்களா, சால்னாலாம் வைக்க தெரியுமா, புரோட்டெல்லாம் போட தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து புரோட்டா மட்டும் தான் போடுவாங்க, ஏன்னா மதுரை சைட்லலாம் புரோட்டா மட்டும் தாங்க போடுவாங்க. நான் அந்த மாதிரி தான் சொன்னேன். என் ஹஸ்பண்ட் நான் ஆசைப்பட்டேன், ஏன்னா அவங்க வந்து மதுரையில் அங்கேயும் இங்கேயும் வேலை பார்த்துட்டு இருக்க, ரொம்ப லாங்கில் வேலை பார்க்கறது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால நான் தாங்க ஆசைப்பட்டேன், என் ஹஸ்பண்ட் இங்கே வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் தான் சேர்த்து விட்டேன். நான் ஆசைப்பட்டேங்கிறதுனால தான் அவங்களும் இங்கே வந்து வேலை பார்த்தாங்க. அப்போ வந்து சரி ஒரு நிமிஷம், இந்த வீடியோ நான் பார்க்க போடுறதுனால அவங்க பெரிய யூடியூபர், என் சேனலை ரிப்போர்ட் கூட கொடுக்கலாம், தெரியலை, கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தான் சொல்லிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக போச்சுண்ணா. நான் நீங்கள் எப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நம்பவே நினைக்கல. நினச்சிருந்தா நான் உங்ககிட்ட என் ஹஸ்பண்டை வேலைக்கு விட்டுருக்கவே மாட்டேன். சாரி, கோவத்தில் எது பேசினாலும் மன்னிச்சுக்கோங்க, சாரி. அவங்க சொன்னாங்கன்னா சரிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எப்போனா கடை ஓப்பன்லாம் நான் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் யூடியூப்ல போடுறேன் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் வந்து ஒரு டைம் பாப்பாவுக்கு உடம்பு முடியல, என் பொண்ணுக்கு உடம்பு முடியல, ஏதோ முழுங்கிட்டா. அப்போ வந்து அந்த ஊதி எடுப்பாங்கல்ல, தொக்கெல்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் வில்லேஜில் உண்டு. இது டவுன் சீட்ல யாரும் பார்த்தீங்கன்னா தெரில, அது எடுக்கிறாங்க. அவங்க கடையை தாண்டி தாங்க. அப்படி ஒரு நாள் போகும்போது தான் அந்த கடையை பார்த்தோம். அப்போ நாங்கள் கூட பேசினோம், நல்லா பேசினாங்க, சிரிச்சு சிரிச்சு ஜாலியாக தான் பேசினாங்க. டரரா சிலவங்கெல்லாம் நம்ம தான் ஓனரு அந்த இதெல்லாம் இல்லாமல் நல்லா தாங்க பேசினாங்க. அதெல்லாம் நான் குறைய சொல்ல மாட்டேன், சூப்பராக பேசினாங்க, நல்லா welcome பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள்லயே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னுட்டு அவங்களுக்கு வந்து சால்னா பிரியாணி சாப்பாடு பண்ணுற மாஸ்டர் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் பாதியில் போயிட்டாங்க. அந்த டைம்ல ஒரு 2 நாள் கடை லீவ் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ என் ஹஸ்பண்ட் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ இந்த பிரியாணி பண்ணுறது அண்ணன், சால்னா பண்ணுறது எல்லாமே பண்ணாங்க. அதை அவங்க நினைக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே எங்கள் அண்ணனை கொஞ்ச நாள் விட்டுருந்தோம். அவங்களும் வேலை பார்த்தாங்க.
அவன் சில பல ரீசனால அன்னைக்கு ஊருக்கு வர வேண்டிய கடை லீவ் போட்டு தாங்க ஊருக்கு வந்தான். வர்ற வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. முதுகெலும்பு வேற உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவனால ஒரு 6 வாரத்துக்கு லீவ் எடுக்க சொன்னாங்க. அவனால வேலைக்கு போக முடியல. அப்போ மச்சினன் வேலைன்னு சொல்லி இவங்க அந்த வேலையை பார்த்தாங்க. ஏன்னா வேற ஒருத்தங்கள உள்ள விட்டு மச்சனுக்கு வேலை இல்லாம போயிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால அவங்க ஒத்தையா செஞ்சாங்க, எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதை கூட அவங்க கொஞ்சம் கூட நினைக்கல. அவங்க நினைச்சிருந்தா மச்சினே போயிட்டா கடையை மூடி இருக்கலாம், லீவ் போட்டிருக்கலாம், மாஸ்டர் கிடைக்காம. ஆனா என் ஹஸ்பண்ட் அப்பவும் செஞ்சு கொடுத்தாங்க அவங்களுக்கு. கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. அப்போ கூட என் அண்ணன் அவங்க கிட்ட ஒரு கொஞ்ச நாள் வேலை பார்த்துருப்பான்னு வச்சுக்கோங்க. ஒரு வார்த்தை என்னாச்சு ஏதாச்சு கேட்கல. அது எனக்கு ரொம்ப சங்கடமா தான் இருந்துச்சு. ஆனா கேட்கல, விட்டாச்சு. அதுக்கப்புறம் நல்லாதாங்க போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரே ஆளால புரோட்டா, சால்னா, தோசை, சப்பாத்தி, பிரியாணி, சுக்கா, குடல் கிரேவி, இப்படி மட்டன் சுக்கா அப்படிலாம் வைக்க வேண்டியது இருந்துச்சு. ஒரே மனுஷனால பண்ண கண்டிப்பாக முடியாது. அப்புறம் இட்லிக்கு சாம்பார் அந்த மாதிரிலாம் வைக்க மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்க மச்சான் மூக்காண்டி, மச்சனா யாருன்னு தெரியல, மூக்காண்டி மூக்காண்டி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பழகி கொடுத்தோங்க. பழகி கொடுத்த மரியாதை என்னன்னா, நாங்கள் அவங்களுக்கு விசுவாசமா இல்லையாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, விசுவாசம் இல்லையா. நீங்களே சொல்லுங்க, ஒண்ணுமே தெரியாம அவங்க வேற பிஸ்னஸ் பண்றவங்க, ஒண்ணுமே தெரியாம இந்த கடைக்குள்ள வராங்க. ஃபுல் ஐடியாஸ், நிறைய ஐடியாஸ் என் ஹஸ்பண்ட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு துளியாத அவங்க நினைச்சு பார்த்துருக்கலாம், சுத்தமா நினைக்கல. எனக்கு அது ரொம்ப சங்கடமா போச்சு. அவ்வளோ நல்லா டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காமே, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற வேலையும் நான் ஆசைப்பட்டேங்கிற ஒரே காரணத்தை விட்டுட்டு இவங்க கடையில போய் எனக்காக வேலை பார்த்தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எனக்காக வேலை பார்த்தாங்க. ஆனா அவங்க அந்த இதை ஒரு பொருட்டா கூட மதிக்கல. மதிக்காம அவங்களுக்கான தேவை நிறைய நடந்து முடிஞ்சுட்டு. ஏன்னா நாங்க வந்து மூக்காண்டிக்கு சால்னா வைக்க சொல்லி கொடுத்தாச்சு, சாம்பார் வைக்க சொல்லி கொடுத்தாச்சு, கிரேவி வைக்க சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ அவங்க வந்து பெரிய மாஸ்டர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெரிய மாஸ்டர். சொல்லி கொடுத்த குரு வந்து அடிமட்டம் அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான். நீங்க என்ன, நான் உங்க மச்சனை பேசுறேன், நீங்க நினைச்சாலும் நான் சொல்றேன்னா இதுதான் உண்மை. அது என்னன்னா அவங்களுக்கு எப்படின்னா, அவங்க ஃபேமிலிக்குள்ளே ரன் பண்ணணும்னு நினைச்சா நீங்க பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிக்கலாம். அதுக்காக ஒருத்தவங்க வேலை பார்க்குற தொழிலை புடுங்கி அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நான் தான் பெரிய இவன்னு பேசாதீங்க தயவு செய்து. ஒரு ஆசிரியருக்கு நீங்க எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தாங்க உங்களுக்கு ஒரு தொழிலை கத்து தராங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல, நமக்கு கத்து தந்த குருங்கிற மனசாட்சிக்காவது நீங்க மரியாதை கொடுத்துருக்கணும். கொடுக்கல, விட்டுட்டேன். என் ஹஸ்பண்ட் இப்படி சொடக்கு போடுற நிமிஷத்துல மேல வந்த ஆள் கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவ்வளவு அவமானத்தை பட்டு தான் மேல வந்தாங்க.
அதை நீங்க ஒரே நிமிஷத்துல சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க. நாங்களும் விட்டு கொடுத்துட்டோம். சால்னா வைக்கிறது என்ன, கிரேவி வைக்கிறதுக்கு என்ன, சாம்பார் வைக்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்தோம். நீங்க தொழிலை கத்துக்கிட்டீங்கன்னா நாங்க அதை வந்து எங்களால ஒருத்தவங்க நல்லா வாழ்றாங்கிறதுல நாங்க சந்தோஷம் தான் படுறோம் தவிர எதுவுமே நினைக்கல. ஆனா என் ஹஸ்பண்ட் பிரியாணியும் சால்னாவும் சொல்லி கொடுக்கலங்க. சாம்பார், சுக்கா, கிரேவி அதான் சொல்லி கொடுத்தாங்க. சால்னாவும் பிரியாணி என் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுக்கல. இவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்கன்னே தெரியலங்க. நீங்க வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. சொல்லி கொடுங்க சொல்லி கொடுங்கன்னு பைலட் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்கிட்ட எங்க ஹஸ்பண்ட் கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நம்ம தொழிலை எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டோம்னு நினைச்சுக்கோங்க, லாஸ்ட்ல உங்களுக்கு வேலை இருக்காது மாமா, நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. அதனால என் ஹஸ்பண்டும் சொல்லி கொடுக்கல. இல்ல நான் அப்படி சொல்லி கொடுத்ததான் உங்கள்கிட்ட வேலை பார்க்கணும், எனக்கு வேலையே வேண்டாம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துட்டாங்கங்க. அந்த டைம்ல தான் அவங்க சொல்லி கொடுக்கலன்னு சொன்னோன்னே பைலட் என்ன கேட்ட ஒரே வார்த்தை, உங்களுக்கு விசுவாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. விசுவாசம் இல்லைன்னா அவங்களுக்கு இவ்வளவு தொழில் நாங்க சொல்லி கொடுப்போமாங்க. அவங்க என் மேல விசுவாசமா இருக்குமா, இல்ல நாங்க அவங்க மேல விசுவாசமா இருக்கோம்னு எனக்கு இன்னுமே புரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒரு ஓனர் தொழிலாளி இல்லாம நீங்க ஓனர் ஆக முடியாது. அவங்க கொடுக்குற எஃபெக்டால மட்டும்தான் நீங்க மேல வர முடியும். அவங்க நினைச்சா அந்த கிரேவியை கேவலமா வைக்கலாம், எப்படி நினைச்சாலும் வியாபாரம் அடிமட்டமா போயிருங்க ஃபுட்டை பொறுத்த வரைக்கும். ஆனா உங்களுக்கு அவ்வளவு டேஸ்ட்டும் கொடுத்து அவ்வளவு டிப்ஸையும் கொடுத்து எல்லாம் பண்ணி, ஆனா நாங்க விசுவாசம் இல்ல. சூப்பர். இப்போ சொல்றதுக்கு இப்போ நீங்க அன்னைக்கு சொல்றீங்க நாங்க விசுவாசம் இல்லை, இனி வர்ற கதையை கேட்டா யாரு விசுவாசமா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாக்குறவங்களே சொல்லுவாங்க. விசுவாசம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு என் ஹஸ்பண்டுக்கு சரியான மைண்ட் அப்செட் ஆயிட்டு எனக்கு 1 o'clock கால் பண்றாங்க, இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொல்லுவேன், நம்ம ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறப்போ நமக்கு யாருக்காவது அது கேட்டுட்டு இருக்க முடியுமா? நீங்க அப்படி ஒரு வேலையை பார்க்க வேணா, நீங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துட்டாங்க. மறுநாள் காலையில வந்து அவங்க ஃபோன் அடிச்சாங்களா, நாங்க ஃபோன் அடிச்சோம், அவங்க தான் என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க, என்னாச்சு வரலையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இல்ல எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்புறம் அண்ணன் வந்து என்கிட்ட பேசினாங்க, பைலட் அண்ணன் வந்து என்கிட்ட பேசினாங்க. பேசி வந்து வர சொல்லுங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு பார்த்து செஞ்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு நல்லா தான் பேசினாங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சூப்பரா பேசினாங்க. அதை நம்பி நானும் ஒருத்தவங்க கடையை விட்டு வந்துட்டாங்க. திரும்ப அந்த கடைக்கு போறதுக்கு ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு மாஸ்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். யாரா இருந்தாலும் ஒரு கடையை வேண்டான்னு வந்துட்டு திரும்ப போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதையும் எனக்காக என் ஹஸ்பண்ட் மனசுக்குள்ள வச்சுட்டு வேலைக்கு போனாங்க.
ஏன்னா நாங்கள் பழகிட்ட பாசத்துக்காக நான் அனுப்பி விட்டேன். அது எப்படி சொல்கிறது, 2 நாள் தாங்க வேலை பார்த்தாங்க. 3வது நாள் சிவராத்திரின்னு ஒன்று சிவராத்திரி வந்துச்சு. அன்னைக்கு வந்து நைட்டு கோயிலில் தங்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டை நான் கூப்பிட்டேன். அவங்க வந்து பக்கத்துல தான் கடை. நைட்டு வந்துட்டாங்க. அவங்க ஒரு 9:30 அந்த டைம்ல கிளம்பிருப்பாங்கன்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பிளான் பண்ணியிருக்காங்க மாஸ்டர் வேண்டாம். அது ஏங்க எங்க முன்னாடி பிளான் பண்ண வேண்டியது, என் ஹஸ்பண்ட் முன்னாடி பிளான் பண்ண வேண்டியதானே? அது என்னத்துக்கு ஒளிவு மறையுமா உங்களுக்கு பிளானு தெரியல. அதுக்கு அப்போ கூட நான் புரோட்டாவை மட்டும்தான் எடுக்குங்கிற வார்த்தை என்கிட்ட வரவே இல்லைங்க. மறுநாள் காலையில நான் சிவராத்திரி ஃபுல்லாவே முழிச்சிருக்கேன். தூங்கிட்டேன். மறுநாள் காலையில வந்து தூங்கிட்டேன். தூங்குறேன். அந்த தூங்கினா கொஞ்ச நேரத்துல எனக்கு ஃபோன் வருது. எனக்கு ஞாபகமே இல்லைங்க அவங்க என்ன பேசுனாங்கன்னு சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்லை. நான் பேசினேன், பேசியிருக்கேன் அந்த மாதிரி தெரியுது. ஆனா அவங்க கடை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னு எனக்கு சத்தியமா ஞாபகம் இருந்தா தான் சொல்ல முடியும். நான் என்கிட்ட கடையை எடுத்துட்டேன்னு சொன்னதான் ஞாபகம் இருக்கு. அது நான் தூக்கத்துல கனவு கண்டேன்னா உண்மையாவே ஃபோன் பேசினா எனக்கு தெரியல. அப்புறம் கால் லிஸ்ட்டை பார்க்கும்போது அண்ணன் ஃபோன் அடிச்சிருக்காங்கன்னு தெரியுது. அப்புறம் நான் மத்தியானம் 2 டைம் நான் ஃபோன் அடித்தேன், அவங்க எடுக்கவே இல்லை. அப்புறம் கேசிஆர் அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு சொன்னோம். சொல்லி கேட்டோம். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புரோட்டா மட்டும் எடுத்துட்டோம், எப்படின்னா பாஸ்போர்ட் மாதிரி போட்டு ஓட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நல்லது ஓட்டுங்க, நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் விட்டாச்சு, அது ஒரு பிரச்சனையும் ஆகலை. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க, என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எப்படி சொல்றது, கடை ஓப்பன் பண்ணும்போது நான் பேசினேன்ல, அப்போ கூட நான் கேட்டேன். ஏன்னா நீங்கள் வந்து புதுசாக ஒரு கடையை ஓப்பன் பண்ண போறீங்க. ஏன்னா நாங்கள் பல வருஷமா அந்த ஹோட்டல் அனுபவம் உள்ளவங்க. புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ண போறீங்க, திடீர்னு லாஸ் ஆயிடுச்சு, உங்க கடையை மூடுற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, என் கடை அப்படிலாம் மூட மாட்டாங்க, அப்படியே மூடுனா உங்களுக்கு 1 மந்த் சேலரி ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னாங்க. சரின்னு விட்டாச்சு. இடையில வந்து வியாபாரம் கொஞ்சம் டல்லாச்சு. அப்போ என் ஹஸ்பண்ட் கேட்கும்போது உங்களுக்கு 15 நாள் சேலரி கண்டிப்பாக தந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அது முடிச்சு போச்சு. அப்புறம் என்கிட்ட இன்னைக்கு பேசும்போது 1 வீக் சேலரி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது முடிச்சிச்சு. இப்போ 2 டேஸ் சேலரி தந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். 2 டேஸ் சேலரி தந்துட்டாங்க. ஆனால் அவங்களால என்ன சொல்ல வரேன்னா, என் ஹஸ்பண்டு கடையும் விட்டு எப்படி சொல்றது, ரொம்ப முடியல. கடையும் விட்டு அவங்கள நம்பிதான் எல்லாமே, அவங்கள நம்பி நம்ம போனோம். ஏமாத்திட்டாங்க, ஃபுல்லா ஏமாத்திட்டாங்க. ஒரு 5 டேஸ் தான் வேலை இல்லாம தான் இருந்தாங்க. எனக்கும் 2 பேபிஸ், சின்ன சின்ன பேபிஸ் தாங்க. பாப்பாவுக்கு பால் மாவு வாங்கணும், பசங்களுக்கு பால் வாங்கணும், இப்போ அவனை ஸ்கூல் இப்போதான் எல்கேஜி சேர்க்க போறேன், ஃபீஸ் கட்டணும், எல்லாமே இருக்குதுங்க. இந்த டைம்ல நீ வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து வேண்டாம்னு சொல்லாம சொல்றாங்களாம். இல்லை கடையை எடுத்துட்டேன். ஆனா இப்போ எங்களுக்கு தெரியும், நாங்க வந்து புரோட்டா போடுறதுக்கும் 2 பேருக்கு கற்றுக் கொடுத்தோம். புரோட்டா, பிரியாணி, சால்னா எல்லாத்துக்குமே நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டோங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அவங்க நினைச்ச பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. சொல்லி கொடுத்த நாங்க தரமாட்டம் ஆயிடுச்சோம்.
இப்போ நாங்க கத்து கொடுத்தனாலதான் அங்க வேலைலாம் ஒரு சில பேர் பாக்குறாங்க. அது தெரியாம தலகால் புரியாமலாம் ஆடாதீங்க, ஓகேவா? நீங்க இப்ப எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருந்துக்கோங்க, நாங்க ஒண்ணுமே இல்லாதவங்க தாங்க. அதை நாங்க ஒத்துக்கிறோம். நாங்க ஒண்ணுமே இல்லாதவங்க, கஷ்டப்பட்டு அண்ணன் நாடு உழைக்கிற தொழிலாளி நாங்க. அதை நாங்க ஒத்துக்கிறோம். உங்ககிட்ட பணம் இருக்குது, எதுனாலும் கத்து கொடுத்தவங்க சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்ல, நான் யார சொல்றேன்னு புரியும். தலகால் புரியாம ஆடுறாங்க, ஆடிட்டு போறாங்க. எங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆனா அது ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என் ஹஸ்பண்டு சொல்லி கொடுத்ததுனால நீங்க இப்ப அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, ஓகேவா? என்னமோ நீயா அந்த இடத்துக்கு வரல, என் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்ததுனால மட்டும் நீ அந்த இடத்துக்கு வந்திருக்க, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆனா நாங்க நேத்து வந்து காலையில நான் அந்த அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கிறேன், நான் ஏதாவது புரோட்டா போடுற ஐடியா இருக்கா, அவங்க இன்னும் வேலைக்கு போகல அப்படிங்கிறப்ப கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐடியா இருக்குக்கா, நான் உங்களுக்கு 2 or டேஸ்ல சொல்றேன் அப்படின்னாங்க. சொன்னாங்க. அது வரைக்கும் எங்களால வேலைக்கு போகாம இருக்க முடியாதுங்க. ஏன்னா எங்களுக்கும் பேபிஸ் இருக்கு, அதை வச்சாதான் நாங்க சாப்பிட முடியும். அவங்க வேலை தாராங்க அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா பேபிஸ் வச்சிருக்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே தெரியும் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு செலவு வரும்ன்ட்டு. அது கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு கண்டிப்பா தெரியும். இருக்கப்பட்டவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஒவ்வொரு நாளும் அந்த பேபிஸ் சின்ன சின்ன பொருளை கேட்கும் போது நமக்கு வாங்கி கொடுக்க தான் தோணும், தரமாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து அதை எதுவுமே அனுபவிக்காம வந்திருப்போம். நம்ம பிள்ளைக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துன்னு தான் தோணுங்க. அதனால நேற்று தான் நாங்கள் துணி எடுக்க போனோம். அப்போ உங்களை பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் நாள் எவ்வளோ பேசினாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள மீட் பண்ணும்போது அவ்வளோ பேசினவங்க நேற்று பேருக்குற ஒரு வார்த்தை யாரோ வராங்க அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. எனக்கு அது சங்கடமா போச்சு. ஆனா என் மனசு அப்படி இருக்க முடியலங்க. நான் பார்த்தோன்னே சிரிச்சேன், இல்லைன்னா சொல்லலை, நான் சிரிச்சிட்டேன், உடனே சிரிச்சிட்டேன். ஆனா அவங்களால அப்படி இருக்க முடியுதுங்க, எங்களால இருக்க முடியல. நாங்க ஒத்துக்கிறோம், எங்களால அப்படி இருக்க முடியாது, உங்களை மாதிரி எங்களால இருக்க முடியலண்ணா, அதான் உண்மை. அப்போ கூட திரும்ப கேட்குறாங்க, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு என் ஹஸ்பண்ட்டை கேட்குறாங்க. நாங்கள் திசையன்விளை வந்தோம், அதனால துணி எடுத்துட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேக் எடுத்துட்டு வந்துட்டோங்க. அப்போ கூட சொல்லியிருக்கலாம்ல, என்கிட்ட ஃபோன்ல சொன்னவங்க என்ன இன்னும் ஐடியா இருக்குன்னா நீங்க பேக்கை எடுத்துட்டு போவாதீங்கன்னா வைங்கண்ணா அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். சொல்லவே இல்லை, சொல்லலை. எனக்கு சங்கடமா போச்சு. சரி வேணாம், வேற ஏதாவது பேசிடுவோம்னா எனக்கு அவ்வளோ கோவத்துல இருக்குங்க. எப்படிங்க ஒருத்தவங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அந்த வேலையை விட்டுட்டு வர சொல்லி அவங்களே ஏமாத்திட்டு இன்னொருத்தவங்களை வேலைக்கு நம்ம சொல்லி கொடுத்தா இன்னொருத்தவங்களை வேலை வச்சு பாக்குறப்ப அது எவ்வளவு ஒரு சங்கடம் தெரியுமா? இப்போ அது நம்பிக்கை துரோகம் தானேங்க. நம்பினவங்க அப்படி முதுகுல குத்துனா அப்படி இருக்கும், அந்த மாதிரி வலிங்க. சே, இப்ப கூட சொல்றேன், வேண்டாம் சொல்லலை, சொன்னா அதுக்கு ஒரு கமெண்ட் வரும், வேண்டாம். அவங்களுக்கு என்னன்னா, நாங்க வேலை பார்க்கறதோட ஹிந்திக்காரங்க இருக்காங்கல்ல, அயல்நாட்டுக்காரங்க வந்து நம்ம நாட்டுல வேலை பார்க்கறது அவங்களுக்கு சூப்பருங்க. நம்ம வேலை பார்த்தா தமிழ்நாட்டுக்காரனுக்கே நம்ம வேலை பார்க்கறது பிடிக்க மாட்டேங்குது. அவங்கள வச்சு கடையை ஓட்டிடலாம் நினைக்கிறாங்க போல. சந்தோஷம், உங்க கடை வந்து நல்லபடியா வந்தா போதும், சந்தோஷம்னா சந்தோஷம். நான் அதெல்லாம் வந்து சொல்ல மாட்டேன். எங்க கஷ்டம் எங்களோட போயிட்டு போகுது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன்னா, யாரையும் இப்படி நம்பி ஏமாத்தாதீங்கண்ணா. எனக்கு அவ்வளவு கோவம். யாரையும் இப்படி நம்பிக்கை பண்ணாதீங்க. முடியாதுன்னா முடியாது, அதை ஓப்பனா சொல்லிருங்க. அது என்ன சுத்தி வளைச்சு ஒரு இடத்துல வந்து நிக்கிறீங்க. அதுவும் இல்லாம ஒருத்தங்க உங்ககிட்ட வேலை பாக்குறாங்கன்னா நீங்க வந்து அவங்ககிட்ட பேச கத்துக்கோங்க. அது வந்து இன்னொருத்தவங்க மூலமா போய் அவங்க வந்து இவங்க கிட்ட சொல்லி புரியல. நான் வேலைக்கு சேர்க்கும் போது நான் உங்ககிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் நீங்க டைரக்டா என் ஹஸ்பண்ட் பேசுனீங்க, ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. டைரக்டா நீங்க என் ஹஸ்பண்ட்ட பேசுனீங்க. அதே மாதிரி உங்க கடையை நீங்க எடுக்கிறப்பவா இருக்கட்டும், இன்னைக்கு லீவா இருக்கட்டும், எல்லாமே டைரக்டா எங்கிட்ட சொல்ல கத்துக்கோங்கண்ணா. எங்கிட்ட இல்லை, நாங்க இனி வேலைக்கு வரப்போறது இல்லை. யாரா இருந்தாலும் சொல்லிக்கிறேன், நீங்க டைரக்டா சொல்ல கத்துக்கோங்க. அது இன்னொருத்தவங்க வழியா போக வைக்காதீங்க, வேண்டாம், போக வைக்காதீங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. என்கிட்ட உங்கள்கிட்ட ஓப்பனா எனக்கு பேசவே முடியல. எனக்கு எப்படி சொல்றது, மரியாதைன்னு ஒண்ணு என் மனசுல இன்னுமே இருக்கு. அதனாலதானே நான் இவ்வளவு பொறுமையா பேசுறேன். நான் பொறுமையா பேசுற ஆளே கிடையாதுன்னா வேண்டாம். எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. நம்ப வச்சு இப்படி கழுத்தா இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. சூப்பர், பக்கா பிளான், பக்காவா ஏமாந்தாங்க. சொல்றேன், நான் ரொம்ப பக்காவா ஏமாந்துட்டேன். இதே மாதிரி நான் என் லைஃப்ல ஏமாந்ததே கிடையாது. நான் மட்டும் ஏமாந்த, என் ஹஸ்பண்டையும் சேர்த்து ஏமாத்திட்டேன், அவ்வளவுதான். சூப்பர். சரி, இப்போ உங்க கூட வேலை பாக்குறவங்க லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு உண்மையா இருந்தா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்பினவங்க நீங்க கைவிட்டுட்டீங்க. உங்களுக்கு நாங்க அவ்வளவு நம்பிக்கை கொடுத்துருக்கோம். உங்களுக்கே அது தெரியும். ஒவ்வொரு செகண்டும் என் ஹஸ்பண்ட் உங்க கடைக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்ட்டு யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்க தர்ற சேலரி வந்து அவங்க இதுக்கு முன்னாடி வாங்கின சம்பளத்துக்கு துண்டு கொண்டு கூட கிடையாதுண்ணா. நான் உண்மையை சொல்றேன். ஆனா நான் ஆசைப்பட்டேன், என் பொண்டாட்டி ஆசைப்பட்டாங்கிற ஒரே காரணத்துல தான் உங்ககிட்ட வந்து வேலை பார்த்தாங்களே தவிர, வேண்டாம், மூச்சு அடைக்குது, அவ்வளவு டென்ஷன் ஆகுதுங்க. சரி வேண்டாம். இதாங்க ரீசன் அவங்க அந்த கடையை விட்டு நின்னதுக்கு. ஏமாத்திட்டாங்க, அவ்வளவுதான். சூப்பரா ஏமாத்திட்டாங்க.
சொல்லிக்கிறேன், இனி யாரும் யார்கிட்டயும் ஏமாறாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. உங்க லைஃபுக்கு எது கரெக்டுன்னு தெரியுதோ அதை மட்டும் பண்ணுங்க. அடுத்தவங்கள நம்பி ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க, ஏமாறவே ஏமாறாதீங்க. ஏமாத்தேன் என் லைஃப்ல நினைச்சே இப்ப கூட எனக்கு சரியான கோவம் இருக்குங்க. அதை எங்க எப்படி வெளிக்காட்டுறதே தெரியல. என் ஹஸ்பண்ட் அப்படி உடஞ்சி போய் இருக்கும்போது பக்கத்துல நம்ம இருக்கிற நமக்கு புரியல. எனக்கு அது கஷ்டமா இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு நாள் கூட வேலைக்கு லீவ் போட மாட்டாங்க. அவங்களுக்கு உழைக்கணும், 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 எப்படியாவது கஷ்டப்பட்டு மேல வந்துடணுங்கிறது தான் அவங்களோட எண்ணமே. அந்த உழைப்பையும் சீப்பா பாக்குறாங்கல்ல. உழைச்சி சம்பாதிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அதோட வலி வேதனை தெரியும். வேண்டாம், வேற எதுவும் சொல்ல விரும்பல. என் ஹஸ்பண்ட் உழைச்சிதாங்க வாழ்றாங்க. உங்க தயவுல நாங்க வாழ போறதும் இல்லை. உங்க கடை இல்லைன்னா அடுத்த செகண்டே அவங்க வேற கடைக்கு போவாங்க. ஏன்னா நான் ஆசைப்பட்டேன் என் மாமா என் கூட இருக்கணும்னு நினைச்சதுனால என் மாமா எனக்காக வேலை பார்த்தாங்க. இப்போ நினைச்சாலும் அது உங்களுக்கு மதுரையில வேலை பார்க்கு. யாராவது புரோட்டா மாஸ்டர் இருந்தா உங்க தொழிலை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்களா? இல்ல யாரா இருந்தாலும் உங்க தொழிலை ஃப்ரீயா சும்மா அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல அவங்களே இருந்தாலும் ஒரு சேனலை ப்ரொமோட் பண்றதுக்கு, ஒரு கடையை ப்ரொமோஷன் பண்றதுக்கு காசு வாங்காம யாருமே பண்ண போறது இல்ல. அதே மாதிரி தானங்க நாங்களும் மனுஷங்க தானே. நீங்க மனுஷங்கன்னா நாங்களும் மனுஷங்க தானே. எங்க தொழிலை ஈஸியா உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால நாங்க இப்ப தெருல இருந்த மாதிரி ஆயிட்டு. சூப்பர் சூப்பரா பிளான் பண்ணி ஏமாத்திட்டீங்க. சந்தோஷம்னா பாய்னா. இதுக்கப்புறம் உங்களை பத்தி என் சேனல்ல வீடியோ வராது. அப்படியே நீங்க இந்த சேனலுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாலும் எனக்கு பயமும் கிடையாதுன்னா. ஏன்னா நான் இதை வச்சு சம்பாதிக்க போறது இல்லை. எனக்கு வந்து ஒரு ஜாலி, வீட்டுல சும்மா வெட்டியா உட்காந்துருக்கேனே நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். மற்றபடி இதுக்குள்ளேயே மூழ்கணுங்கிறதுல எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது. எனக்கு ரீல்ஸ் பண்ண பிடிக்கும், அதனால நான் ரீல்ஸ் பண்ணிட்டு என் போல போக்கில் போயிட்டு இருக்கேன். சாரி, யார் மனசையும் காயப்படுத்திருந்தா வெரி சாரி. நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக்கையும் ஒரு கமெண்ட்டையும் போட்டு விட்டுருங்க, சரிங்களா? யாரையும் நம்பலாமா நம்ப கூடாதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாய் பாய் பாய்.